திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்றி எழுபத்தி இரண்டு, அதிகாரம் வினை செயல்வகை. உறையூரை ஆண்டு வந்தவர் சோழ மன்னர் தித்தன் ஆவார். இவருக்கு எதிராக குறுநில மன்னர்கள் பாணர், கட்டி போன்றோர் சூழ்ச்சி செய்தனர். அதனை அறிந்து உடனே போர் தொடுக்கலாம் என ஆலோசனை கூற மன்னர் உடனே அவர்கள் மீது படையெடுக்காமல் பொறுமை காத்தார். முதலில் தனது நாட்டினை பகைவர்கள் அணுகாதபடி பெரிய அரண்களை உருவாக்கினார் மன்னர். பெருஞ்சாத்தன் என்னும் அமைச்சரின் துணையோடு பகைவர்களுடைய நடவடிக்கைகளை கண்காணித்தார். பகை மன்னர்கள் பாணனும் கட்டியும் ஒரு நாள் இரவில் யாருக்கும் தெரியாமல் நாட்டிற்குள்ளே நுழைந்து ஒரு சோலையிலே பதுங்கியிருந்தார்கள். இதை அறிந்தும் அறியாதது போல் மன்னர் இருந்தார். மறுநாள் புலவர்களும் பாணர்களும் மன்னரிடம் பரிசுகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் முரசுகளை முழங்கினர். சோலையிலே ஒளிந்திருந்த பகையரசர்கள் அதனை போர் முரசின் முழக்கம் என கருதி நாட்டிற்கு திரும்ப ஓடினர். இந்த வாய்ப்பினை நழுவ விடாத மன்னர் தனது படைகளுடன் விரைந்து சென்று தனது நாட்டின் எல்லையில் இருந்த படைகளோடு கொண்டு அவர்களை முற்றிலுமாக அழித்து ஒழித்தார். தாமதித்து செய்ய வேண்டிய செயல்களை தாமதித்து செய்யலாம், ஆனால் விரைந்து செய்ய வேண்டிய செயல்களை உடனே துணிந்து செய்ய வேண்டும் என்பதை தூங்குக தூங்கிச் செயற்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். சரியான நேரத்தில் சரியான வேகம் வாழ்வில் என்றுமே முன்னேற்றம்.